அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மல்பெரி பயிர்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த மல்பெரி இலைகளுக்கு தேவையான சத்துக்களை எப்படி கொடுக்கறது? நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, வெறும் தண்ணீர் மட்டுமே கொடுத்துட்ருக்க மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க. அதிகமான இலைகள் பெருகணும்னா மணிச்சத்து இருக்கணுங்க. அப்போ மணிச்சத்து கொடுக்கக்கூடிய பொருள்கள் நம்மகிட்ட என்னென்ன இருக்குது அப்படின்னா, ராக் பாஸ்பேட் இருக்குது, எலும்பு உரம் இருக்குது, கோமியம் இருக்குது, அப்புறம் பாஸ்போ பாக்டீரியா இருக்குது. இந்த 4 பொருள் இருக்குது இயற்கையை பொறுத்தளவில். இதை நம்ம ஜீவாமிர்தமாக கொடுக்குறப்ப என்ன பண்ணுறோம், 200 லிட்டரு ட்ரம்மில் 160 லிட்டரு தண்ணியோட 20 கிலோ சாணம், 15 லிட்டர் கோமியம் கொடுக்குறோம். 2 கிலோ நாட்டு சர்க்கரை, 2 கிலோ கடலை மாவு கலந்து வச்சு 3 நாள் கழித்து ஊற்றுறோம். அந்த 15 லிட்டர் கோமியம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியம். கொடுக்க கொடுக்க அதுக்கான மணிச்சத்து கிடச்சுன்னா நிறைய இலை பிரியும். அப்படி இல்லைன்னா பாஸ்போ பாக்டீரியா 1 லிட்டர் வாங்கி 15 நாளைக்கு ஒரு முறை இந்த பதிவை கேட்குற மாதத்தில் நீங்கள் இதை போட்டு விடணும். வாய்ப்பு கிடைச்சதுன்னா மண்புழு உரம் ஒரு ஏக்கருக்கு 200 கிலோ, 250, 200லேருந்து 250 கிலோ போட்டு விட்டால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த இலை வந்து சத்துக்களோடு இருக்குங்க. நிறைய பேர் பார்க்குறோம்ல, அந்த இலை வந்து காற்று மாதிரி இருக்குது, இலை காஞ்ச மாதிரி இருக்குது, மொட மொடன்னு இருக்குது. எப்படி அந்த புழு சாப்பிடும்? புழு சாப்பிட்ற மாதிரி அமைப்பில் கொண்டு வரணும்னா அந்தளவு மென்மைத்தன்மை இருக்கணும், புழு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், டேஸ்ட் இருக்கணும். அதுக்கு தான் நான் இதெல்லாம் கொடுக்க சொல்கிறேங்க. அந்த எருக்கு இலை கரைசல் கொடுக்கறது, இலை கரைசலை தெளிச்சுக்கிறது, பூச்சி புழு கடிக்க, அதாவது நம்ம நிறைய தண்ணி கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த தண்ணி கொடுக்கறத கொஞ்சம் முறைப்படுத்தணுங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையில் தண்ணி கொடுக்கணுங்க. காலங்காத்தால் தண்ணி கொடுத்தோம்னா எந்த வகை நிலத்துலையும் அந்த பயிர் எடுத்துக்கிட்டது போக மிச்ச தண்ணி ஆவியாக போயிடும். அப்போ நமக்கு வேர் மண்டலத்தில் மூச்சு விட முடியாத அளவுக்கு தண்ணி இருக்கிறது நிலைமை இல்லாமல் இருக்கும். அப்போ இலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பார்க்கவே நல்லாயிருக்கும், கரும்பச்சையாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் இந்த இதை மனசில் வைங்க. பக்கத்தில் இருக்க சொசைட்டியில் ஹியூமிக் கோல்டுன்னு வச்சுருப்பாங்க, ஹியூமிக் கோல்டு, அது வாங்குங்க. அதே மாதிரி துத்தநாக சத்துக்கு ஜிங்க்குக்கு பொருள்கள் வச்சுருப்பாங்க, அதை வாங்கிக்கங்க. அடுத்து வந்து இந்த ஹியூமிக் அமிலத்தோட பவுடர் வச்சுருப்பாங்க, அந்த பவுடரை வாங்கி கலந்து தரையில் கொடுத்துக்கங்க. இது ரொம்ப முக்கியங்க. மல்பரி சாகுபடியில் நம்மளே கஷ்டப்பட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பண்ணுறதுல தப்பு பண்ணாமல் பண்ணணும். அப்படிங்கிறப்ப நமக்கு லாபம் இருக்குங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்குங்க சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய விளக்கு பொறி, சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய விளக்கு பொறி, ஒரு பொறிக்கு இன்னொரு பொறி ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி 1+1 கொடுக்குறாங்க. 1400 ரூபாங்க. அப்போ 2 கிடைக்கிது. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னாங்க, நீங்கள் இடத்த மாற்றி மாற்றி தினசரி மாற்றி வைக்கிறப்ப அந்த பூச்சிகள் வந்து இந்த நேரத்தில் இரண்டாம் கோடைன்னு சொல்லக்கூடிய ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் அதிகமான புழுவை உண்டு பண்ணக்கூடிய பூச்சிகள் வரப்போ அதை பிடிச்சுக்கிட்டோம்னாலே நம்ம பயிரை பாதுகாத்துக்கலாங்க. அப்போ புழு வேற ஒரு புழு கடிக்காமல் இருக்கும். அப்போ கடிக்காமல் இருந்தாலே நம்ம ஒரு பொருள் அடிக்க வேண்டியதில்லை, அது வந்து நம்ம புழுவை தாக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. சரிங்களா? நம்ம புழுவோட உற்பத்தி பொருள் அப்படிங்கிறனால நம்ம தெளிக்கிற பொருள் வந்து சரியாக இருக்கலாம். சரிங்களா? அது சரியாக இருக்கிறதுக்காக நம்ம என்னெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம இன்னொரு கரைசல் கூட நான் சொல்கிறேன் தெளிப்புக்காக. 200 லிட்ரு தண்ணியில் 15 லிட்ரு கோமியம், 15 லிட்ரு மீனமிலம், 2 லிட்டர் ஆமணக்கு எண்ணெய் கலந்து வைங்க. 15 நாள் கழித்து இதிலிருந்து 1 லிட்டர் எடுத்து 10 லிட்டருக்கு 1 லிட்டர் கலந்து தெளிங்க. வளர்ச்சிக்கும் கிடைக்கும், பூச்சிக்கும் கிடைக்கும். நீங்கள் அதை எடுத்து புழுவுக்கு போட்டால் கூட எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் அந்த மனநிலையோடு அதை செய்யுங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். கெமிக்கல் போடுறப்ப உங்களுக்கு இலையோட வளர்ச்சி குறையும். நீண்ட நாளைக்கு அந்த மண் கொடுத்துக்கிட்டே இருக்காதுங்க. போன வருஷம் ஒரு மூட்டை டிஏபி போட்டிங்க, இது காம்ப்ளெக்ஸ் போட்டிங்கன்னா இந்த வருஷம் 1.5 மூட்டை போடணும், அடுத்த வருஷம் ரெண்டு மூட்டை போடணும். கூடிக்கிட்டே வரும். எல்லா செலவும் கூடும். அவ்வளவு கிளை பெருக்காது, இலை பெருக்காது. அதுதான் பிரச்சனை. நீண்ட காலத்துக்கு நீங்கள் இந்த தொழில் பண்ணணும்னா, உங்கள் கூட்டு புழுவோட தன்மை நல்லா வரணும்னா, அந்த இலை பெருக்கம் ஒழுங்காக இருக்கணும்னா இதை செய்யுங்க. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.